80% திமுக எதிர்ப்பு பிரிந்து நிற்பதால் சிதைந்துவிடக்கூடாது என்றும் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றும் AIADMK முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முக்தீஸ்வரர் கோவிலில் ஆடி அமாவாசையை ஒட்டி பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தவெக, நாம் தமிழர் கட்சி, பாமக ஆகியோர் திமுகவை எதிர்ப்பதாகவும் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றும் தெரிவித்தார். திமுகவில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் திருமாவளவன் ஆகியோர் ஆட்சிக்கு மாறான கருத்துக்களை சொல்வதாகவும் 80% பேர் திமுக மீது எதிர்ப்பு நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
திமுகவுடைய எதிர்ப்பு, இப்ப திமுகவுடைய எதிர்ப்பு, இப்ப இருக்கிற கட்சிகள் AIADMK பிரதான கட்சி, திமுகவை எதிர்க்கிறோம், தவெக எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிறாங்க, ராமதாஸ் ஐயா எதிர்க்கிறாங்க, எல்லா பேருமே எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்க்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிற போதுதான் அந்த எதிர்ப்பு, அந்த நோக்கம் நிறைவேறும். நமக்கு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். இப்போது ஆதரவாக எத்தனை கட்சிகள் இருக்கிறது திமுகவுக்கு என்று பார்த்தால், அவருடைய கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது திருமாவளவன் கட்சியோ பல்வேறு மாற்று கருத்தோடு இருந்தாலும் கூட ஒரு 20% அவர்களுக்கு ஆதரவு என்று சொன்னால் 80% திமுகவை எதிர்க்கிற நிலையில இருக்கிறார். திமுக இனி ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் விரோத அரசு, மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, மக்களை ஏமாற்றுகிறார்கள், வாரிசு அரசியல், ஜனநாயக படுகொலை என்று 1,00,000 காரணங்களை அடுக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த எதிர்ப்பு நிலையில இருப்பவர்கள் எல்லோரும் உங்கள் நோக்கம் நிறைவேற வேண்டும். ஏனால் இப்போ எதிர்க்கிற கட்சிகளிலே 52 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட, 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே அனுபவம் கொண்டிருக்கிற, மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவராக, முதன்மை தலைவராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி இருக்கிறார். ஆக இந்த 80% என்பது 30%மோ 10%மோ 10%மோ 20% பிரிந்து நின்றால் நம்முடைய நோக்கம் என்பது சிதைந்துவிடும். ஆகவே அனுபவத்தின் அடிப்படையிலும் அவருடைய அந்த கள நிலவரத்தை உள்வாங்கிக் கொள்வதன் அடிப்படையிலும் இது ஏதோ நாம் எதிர்க்கிறோம் என்று சொல்லி அரசியல் செய்யாமல் உண்மையிலேயே மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்கிற உண்மையான மக்கள் மீது அக்கறையின் காரணமாகத்தான் எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஓரணியிலே நின்று நம்முடைய நோக்கத்தை, லட்சியத்தை அடைய வேண்டும், மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பை தான் மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
சார், இப்ப அவங்க பெரிய AIADMK மேல பெரிய குற்றச்சாட்டெல்லாம் எதுவும் சொல்றாங்க. இவங்கெல்லாம் இணையறதுக்கு தடையா நீங்க சேர்ந்திருக்கிற பாஜக இருக்கு அப்படிங்கறதான் அவங்க சொல்றாங்க. ஒரு கட்சிக்காக இத்தனை கட்சிகளை நீங்க கூட்டணியில சேராம இருக்க முடியுமா?
இல்ல, அதாவது நீங்க கேட்கிற கேள்வியில வந்து நான் தெளிவா உங்களுக்கு பதில் சொல்லி வைக்கிறோம். உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன?
எங்களுடைய பிரதான நோக்கம், இந்த அரசு ஆளுகிற திமுக ஸ்டாலின் அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை, மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது, மக்களை ஏமாற்றியிருக்கிறது.